ஆனால் முன்னாடிலேருந்தே தானே, முன்னாடி காரணம் நமக்கு கிடைக்கல, நம்மளால யாருக்கா கிடைக்கணும், அதான் காரணம்.
இந்த ஆர்வம் வரக்கான காரணம் என்ன?
மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
உலக பட்டினி தினம் இன்று அனுசரிக்கப்பட்ட நிலையில தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு பசியை போக்கும் விதமாக உணவுகளை வழங்கி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக theni பங்களாமேடு பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் briyani நிறுவனத்தின் சார்பாக சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு briyani வழங்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தனியார் தொலைக்காட்சி நடிகர் பாலா கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு briyani வழங்கினார்.
ரொம்ப நன்றி. இன்னைக்கு உலக பசியாளர் தினம் அதுமா நம்ம அனிஃபா briyani சார்பாக பாஷித் வந்து சாலையோர மக்கள், பசியால் வாடுற மக்கள் எல்லாருக்குமே வந்து இலவசமாக briyani கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரான்ச்லையும் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு என்னை கூப்பிட்டு ஓகே கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much brother. Thanks sir. இந்த ஒரு அற்புதமான பணியில் நீங்கள் என்னை கூப்பிட்டு ஆரம்பிக்க வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks sir. எல்லாருக்கும் நன்றி.
மைக் உள்ளே.
Thank you. எல்லாருக்கும் நன்றி. வந்து எல்லாருக்கும் நன்றி. Thank you. நன்றி.
ஏதாச்சும் கொஸ்டின் கேட்கணும். சினி ஃபீல்டு தவிர்த்துட்டு நீங்க சமூக சேவை நிறைய செஞ்சு வரீங்க. இந்த சேவை வந்து நீங்க எப்பல இருந்து உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு? எதனால இந்த ஆர்வம் வந்துச்சு?
ஆனால் முன்னாடிலேருந்தே தானே, முன்னாடி காரணம் நமக்கு கிடைக்கல, நம்மளால யாருக்கா கிடைக்கணும், அதான் காரணம்.
இந்த ஆர்வம் வரக்கான காரணம் என்ன?
மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
மாற்றம்ல விரிவடையுமா?
கண்டி விரிவடைவை தாண்டி மக்கள் மனசு நிறைவடையணும், அதுதானே.
மாற்றம் இந்த ஃபவுண்டேஷன்ல விரிவடைந்து நிறைவடையும்.
சார், இவ்வளவு உணவு பண்ணிட்டு வரீங்க, உங்களுக்கு ஏதாவது கட்சியில இருந்தோ மற்றவங்களோ கொலை மிரட்டல் வந்து
அண்ணா என்னண்ணே அப்போ அவ்வளோ பெரிய ஆளா இல்லைண்ணே நம்ம சாச்சா, அப்படிலாம் எதுவுமே இல்லைண்ணே.
நல்லது நிறைய பண்ணிட்டு வரீங்க, அதனால எதுவும்
சாச்சா அதான் ஐயோ ஐயோ அப்படிலாம்
சப்போர்ட்
சப்போர்ட் இப்போ எப்படி இருக்கு?
மக்கள் சப்போர்ட் இருக்கு. இதுக்கு வேற என்ன மக்கள் வேற.
இல்ல, லாரன்ஸ் சாரோட சேர்ந்து இப்ப உதவிகள் பண்ணிட்டு வரீங்க.
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே.
சார், நீங்க எப்படி தனிமையா நீ பண்ணணும்னு விரும்புறீங்களா, இல்ல கூட சேர்ந்து பண்ணணும்னு விரும்புறீங்களா?
ஆனால் இல்லைண்ணே, எல்லாரோடய தனிமையாக தான் பண்ணணுண்ணே. அண்ணன் வந்து எப்படின்னா ஏதாவது உன்னால முடியல அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லி நம்ம சேர்ந்து பண்ணலாம். அது இல்லாமல் மாற்றம்னே ஒன்று ஆரம்பிச்சு நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். தனியாகவும் பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம். மாற்றம்ல எல்லாமே ஒன்று தானே.
சினி ஃபீல்டுல உங்களுக்கு உள்ள வருமானம் அதாவது சார் உங்களுக்கு ஃப்ரீயான வருமானம் இந்த சமூக சேவை செய்வதற்கு வந்து போதுமானதா இருக்கா, இல்ல உங்க குடும்ப தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு இந்த சமூக சேவை செய்யறதுக்கு போதுமானதா இருக்கா?
முன்னாடி வந்து சம்பாதிக்கிறதுல ஹெல்ப் பண்ணேன், இப்போ ஹெல்ப் பண்ணுறதுலேயே சம்பாதிக்கணும்னு தோணுது. ஏன்னா அவ்வளோ பேர் நம்ம கிட்ட நம்மளே ஒரு ஆளா அமைச்சு மனுலாம் கொடுக்குறாங்க, அதுக்குன்னே என்ன வேகமாக ஓடணும்னு தோணுது. அதை ஓடிட்டு இருக்கேன், அதை நோக்கி தான்.
ப்ரோ
ஐயோ அண்ணா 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 அப்படிலாம் கிடையாது.
ப்ரோ இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன ப்ரோ?
என்ன
இருக்கு பணம் இருக்கவங்களுக்கும் பணம் இல்லாதவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது ஏதாச்சும் இருக்கா?
அவங்க சொல்ற அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லைண்ணே. அவங்க தான் எல்லாரும் எனக்கு சொல்லணும். நான் சாதாரண ஆளு, எனக்கு தெரியாது அதெல்லாம்.
Okay bro.
நன்றி, தேங்க்யூண்ணே. First of all எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அற்புதமான விழாக்கு என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி. அதுவும் நீங்கள் உலக பசியாளர் தினம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அனிஃபா briyani சார்பாக ஒரு 2000 பசியால் வாடுற சாலையோர மக்கள் எல்லாருக்கும் வந்து உணவளிக்கணும்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு இன்சிடென்ட் வந்து இங்கே தான் தொடங்கணும், அதை வந்து இங்கே ஃபிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணி தொடங்கி வைக்கணும்னு சொன்னாங்க. உண்மையிலேயே சிறப்பாக இருக்குது. இதை பார்க்கும்போதே வந்து நமக்கே வந்து நிறைய பேர் வந்து தொடங்க முன் வராங்க. நிறைய பேர் சொன்னாங்க எனக்கும் இந்த மாதிரி சாப்பாடு இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தெரியுது இது ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ்னு சொல்லிட்டு இதை பார்த்து நிறைய பேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் பிரதர். கண்டிப்பாக இது சிறப்பான விஷயத்தை போய் தான் சென்றடையும். கண்டிப்பாக நீங்கள் நிறைய மக்களுக்கெல்லாம் நீங்கள் ட்ரக்கில் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போறோம்னு சொன்னீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you so much. இப்படி அற்புதமான ஒரு விழாக்கு என்னை கூட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir. ரொம்ப நன்றி சார். Thank you sir.
தினம்லாம் இருக்கு. உலகத்தில் பசிக்காத ஒரு தினம்னா இன்னைக்கு தான். அது பசியை உணர்ந்தவன் தான் மனிதன். பசிக்காகத்தான் இன்னைக்கு வாழ்க்கையில் மனுஷன் வாழ்கிறோம்.
ஆனால் இந்த பசி நாளில் மரியாதைக்குரிய அருமை சோதரர் பாசித்து வந்து அனிபா ஹோட்டல் சார்பாக பல நபர்களுக்கு இலவசமாக உணவு வழங்குகிற நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்து சிறப்பித்தமைக்கு முதல்ல அவரை நான் பாராட்டுறேன். அப்புறம் நம்ம டிவியினுடைய புகழ் பாலா, உண்மையிலே அவரையும் பாராட்டுறேன். அவர் நல்ல நோக்கத்தோட பல சமுதாய தொண்டுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரையும் நான் பாராட்டுறேன். இந்த நிகழ்ச்சியை
தம்பி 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 ஒரே ஒரு ஆள், ஒரே ஆள் வா. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். வாங்கி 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 வாங்கிட்டு வாடா, வாங்கிட்டு வாடா, வாங்கிட்டு வாடா. வா ப்ரோ. இல்லை சரி, அடுத்து போங்கடா. ஆ ஓகே. விக்கிஷா நீ கூட மாப்பிள, வா மாப்பிள. ஓகே ஓகே ஓகே. சாப்பாடு வாங்கிட்டு டிராஃபிக் இஷ்யூ ஆகுது. டிராஃபிக் கிளியர் மட்டும் மச்சான். அங்க போனா எல்லாம் பெட்ரோல் பங்க் போயிருங்க, எல்லாம் பெட்ரோல் பங்க் போயிருங்க. பாலா அங்கே தான் வரோம். எல்லாம் பெட்ரோல் பங்க் போயிருங்க, பாலா அங்கே தான் வரோம். அங்கே செல்ஃபி எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுத்துக்கலாம். ஆ மச்சான் மச்சான் பார்த்து பார்த்து. ஸோ.